கூடி கூடி என்ன நிலை மாதிரி ஆயிட்டு கடவுளே. தண்ணி இருக்க இருக்க கூடிட்டே இருக்குது. என்ன செய்யறாண்டே தெரியலை. நிறைய தண்ணி வந்துட்டு ஆற்று தண்ணி தானே ஃபுல்லாகவே வளவுக்குள்ளே வர தொடங்கிட்டு, வளவுக்குள்ளே வர்றது மட்டும் இல்லாமல் கேட்டாலையும் அதே தண்ணி வந்து கொண்டே இருக்குது. பக்கத்து வளவுக்குள்ளையும் போயிட்டு ஃபுல்லாக ரோட்டெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி. வளவு விட்டு வெளியில போகவே இல்லாது. காலையில் பத்து மணிக்கு இப்படி என்று சொன்னால் போக போக இன்னும் கஷ்டமாக தான் இருக்குமென்று நினைக்கேன். என்னோடய மரமெல்லாம் ஃபுல்லாகவே தூக்கிட்டேன். என்னோடய மரமெல்லாம் தண்ணிக்குள்ளான் இருந்தது. ஒன்றும் செஞ்சுக்க இல்லாத கட்டாய மரம் தூக்கணும், இல்லாட்டி மரத்துக்கு எதுவும் டேமேஜ் ஆயிருமெண்டு தெரியும். அதால் நேரத்தோடையே கடை கடான்னு போயிட்டு அப்படின்னு தண்ணிக்குள்ளே இருக்க தண்ணிக்குள்ளே வச்சு தண்ணிக்குள்ளாம் இருந்து எடுத்தேன் எல்லா மரமுமே. நிலத்துல இருந்து எடுக்கல அந்த மரங்களை மட்டும்தான் நார்மலாக விட்டுருக்கேன். மற்றபடி எல்லா மரத்தையும் எடுத்துட்டேன். நல்லா குப்பையெல்லாம் வந்து அடையுது அந்த கதவு. ஆற்று ஆற்றுல இருந்த குப்பை தான் நிறையவே வந்துட்டு உள்ள சின்ன சின்ன குப்பையெல்லாம் வந்து சேருது.
கடுமையா தான் இருக்கு. போவாங்கடா, கடும் பள்ளண்டா. முதல்ல அடிவாங்க. நம்பர் தெரியும். இந்த உடனே குசுமி தண்ணி எல்லாம் கலந்துருக்கான். போ.
எல்லா மரத்தையும் இந்த கட்டில் தான் தூக்கி வச்சிருக்கு. எல்லாத்தையும் தூக்கி வச்சிட்டோம். தென்னை மரமெல்லாம் மிச்ச மரத்தை இந்த கொஞ்சம் மரத்தை வச்சிருக்கேன்.
ஊரில் இந்த சைடு மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி ஏறாமல் இருக்குது. பக்கத்து வளவுக்குள்ள கூட எங்களோட வளவுக்குள்ள வராத அளவுக்கு கூட தண்ணி வந்துட்டு அதுக்குள்ள ஒரு பழம் பழுத்து இருந்துச்சு, பறிச்சாச்சு. இந்த இது வரைக்கும் வந்திருக்கு இப்போ வரைக்கும். ஆனால் தண்ணி வந்து கொண்டே இருக்கிறதால இன்னும் கூடுமென்று நினைக்கேன். வளவு ஃபுல்லாக வளைச்சிருமன்றது தான் இப்படித்தான் வருமென்று நினைக்கேன். காற்று வர அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. பக்கத்து வளவுக்குள்ள ஃபுல்லாகவே வளவு ஃபுல்லாக வந்துட்டு என்னோட எல்லா மரமும் பாருங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே வராமல் இருந்துச்சு. இப்போ ஸ்டெப்ஸுக்கு கீழேயும் தண்ணி வந்துட்டு நேரம் போக போக தண்ணி இன்னும் கூடிக்கொண்டே இருக்குது. கேட்டால் தண்ணி போய்க்கொண்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எங்களோட வீட்டுக்கு பின்னால் என்னோட ஜன்னலை திறந்து பார்ப்பேன். ஜன்னலை தண்ணி இப்படி இருக்குது. ரொம்பவே தண்ணி கூடி கூடிக்கொண்டே இருக்குது. டைம் ஆக ஆக தண்ணி கூடுதே தவிர வேறு எந்த இதுவும் இல்லை, தண்ணி கூடிட்டே இருக்குது.
தண்ணி இருக்க இருக்க கூடுதுதான் தெரியுமே. ரோட்டுக்கு ஓடுது ஓட்டம், சரியான ஓட்டம் தண்ணி. கொஞ்சம் கேட் கதவை திறந்துடுவோம்னே.
தண்ணி இருக்க இருக்க கூடிக்கொண்டே இருக்க, குறையிற மாதிரியே இல்லை. பின்னுக்கு இருக்கிற குப்பையெல்லாம் முன்னுக்கு முன்னுக்கு வந்து சேருது. உரிமட்டையெல்லாம் அடுக்கி வச்சுருந்தோம், அதெல்லாம் வந்து சரிஞ்சு சரிஞ்சு எல்லாமே முன்னுக்கு முன்னுக்கு தான் வேற பார்க்குது. கேட் திறக்கே இல்லாத வண்ணம் அந்த குப்பை அடைஞ்சு போயிருக்கு. இது மெது மெதுவாக அசையும், இல்லாட்டி திருப்பியும் வந்து வளவுக்குள்ளே தான் சேரும். இன்னும் இருந்ததுக்கு கொஞ்சம் க கட்டில் ஃபுல்லாக கொஞ்சமாக வந்துட்டு இருக்க இருக்க கூடுது தான். இங்கால வந்து அங்கே மற்ற பக்கம் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊறி ஊறி வருதே தவிர அந்த தண்ணி தான் ஊறுது, மற்றபடி மழையோ எதுவுமே இல்லை. இங்கால இந்த ஒரு கொஞ்சம் துண்டு தான் தண்ணி வராமல் இருக்குது. இது கொஞ்சம் உயரமாக இருக்குது போல மற்ற இடத்த விட. ஃபுல்லாக அந்த அந்த தூரம் வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. கா.